Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து Nifty 24,500 அருகாமையில். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் ஒரு ஸ்டெப் வச்சா முடிஞ்சிடும், டச் பண்ணிடலாம் அப்படின்ற டிஸ்டன்ஸில் தான் இருக்கேன். அது எல்லாமே நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி Nifty 112 பாயிண்ட் ப்ளஸ் 24,433 முடிஞ்சிருக்கு. Bank Nifty 143 point plus 52,568. Nifty IT 73 point minus 37,668. So பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் Nifty வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு. ஸோ இதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் யார் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஆல் டைம் ஹைக்கு ஒரு பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ செக்டர் தான். ஸோ அதை நம்ம இங்கே தெளிவாக பார்க்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ செக்டர் மட்டுமே வந்து இன்றைக்கி 50 பாயிண்ட் வந்து இன்றைக்கி பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன், நியர்லி ஒரு 50% அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ஸ்டாக் வைஸ் பார்க்கும்போது மாருதி பார்த்தீங்கன்னா 24 பாயிண்ட் வந்து நல்ல பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நியர்லி 1/3 1/4 வந்துட்டு வந்து மாருதி மட்டுமே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா M&M அந்த செக்டரில் 16 பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன். ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து வந்துட்டு 40 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு. It's a more than 1/3 சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி ஆட்டோ செக்டரில். மற்றபடி ICICI and ITC, L&T கூட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தது. ஸோ அதே மாதிரி mid and small cap broad market indices பார்க்கும்போது mid cap, small, micro cap எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு டீசெண்டான பாசிட்டிவ், ரொம்ப ஹைன்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டில் வந்து ஓவரால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அதே மாதிரி நம்ம செக்டார் வைஸ் பார்க்கும்போது except oil and gas and energy தவிர வந்து எல்லாமே பாசிட்டிவ். ஐடி வந்துட்டு ஒரு மார்ஜினலி நெகட்டிவ். ஸோ மற்றபடி எல்லா செக்டரும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ்னஸ் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டோட்டலி 2795 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1400 ஸ்டாக் பாசிட்டிவாகவும், டிக்ளைன் வந்துட்டு 1318 ஸ்டாக் நெகட்டிவாகவும், அன்சேஞ்ச் வந்து 73 ஸ்டாக்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பேலன்ஸ்டாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து பாசிட்டிவாக இருந்தால் கூட பெரிய ரோல் ஏறல. ஒரு நல்ல ஏறி இருந்தோன்னாக்கா இந்த நம்பர் நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு மார்ஜினலாக ஏறி இருந்தனால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேலன்ஸ்டாக இருக்குது. பட் எனிவே வந்து இன்றைக்கி Nifty வந்து ஒரு ஆல் டைம் ஹை போனது ஒரு நல்ல ஒரு ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம Nifty சார்ட் பார்க்கலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரம் ஓப்பனிங்லேருந்து கொஞ்சம் வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கிராஜுவலாக ஒன் சைடு மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டோட்டல் 120 12 பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராஜுவலாக வந்து மூவ் ஆனது தான். எங்கேயுமே வந்து ஒரு நெகட்டிவிட்டியே காணும். பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டிசென்ட்டான ஒரு மார்க்கெட்டு. பட் வாலட்டாலிட்டி எதுவும் கிடையாது. பெரிய அளவில் வந்து மார்க்கெட் ஏறி வாலட்டாலிட்டி இருந்து இறங்கி திருப்பி ஏறினதெல்லாம் கிடையாது. 112 பாயிண்ட்டு அப்படி நச்சுன்னு வந்து வந்து நீட்டாக போய் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி டே வைஸ் நம்ம ட்ரெண்ட் பார்க்கும்போது ஸ்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மொமெண்டம் நல்லா கெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ எங்கள் ஆர்எஸ்சியில் பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரிங் டு the ஓவர் சோல்டு ஜோனுக்கு வந்துட்டு சாரி ஓவர் இது நெருங்கிட்டுருக்கு. நல்ல ஒரு மொமெண்டம் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஓவர் பாட் ஜோன் சாரி நல்லா நெருங்கிட்டுருக்கு. ஸோ மேக்ஸ் பென் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்தியா விக்ஸ் ஃபேர் இண்டெக்ஸ் பார்க்கலாம். ஸோ 14.3 பாயிண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 0.7 பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஏறி இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி இன்றைக்கி ஒரு கான்ட்ராக்ட் தான் இருக்குது. ஸோ Nifty ஏறி இருக்குது, பட் ஆக்சுவலாக வந்து இந்தியா விக்ஸ் குறைஞ்சிருக்கணும். பட் பார்த்தீங்கன்னா அதுவும் ஏறி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இந்த பட்ஜெட் நாள் நெருங்க நெருங்க வந்து கொஞ்சம் விக்ஸ் வந்து ஏறிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் தான் கொடுத்துட்ருக்கு. இல்லை வந்து அந்த 24,500 டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு கீழே ஒரு அடி அடிக்கிறதுக்காக ஒரு ப்ரிப்பரேஷனை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பிசிஆர் வந்து 1.13 வீக்லி கான்ட்ராக்டில், அதே மாதிரி மேக்ஸ்பென் 24,400. அதே மாதிரி மந்த்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது பிசிஆர் 1.54 நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் இருக்குது. மேக்ஸ் பெயின் 24,000. ஸோ ரெண்டுக்குமே ஒரே மேக்ஸ் பெயின் தான் இருக்குது. நெக்ஸ்ட் Bank Nifty பார்க்கலாம். ஸோ பேங்க் Nifty யும் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி Nifty மாதிரியே தான் ஒரு நல்ல வந்து ஒரு கிராஜுவலாக வந்து ஒரு அப்சைட் மூமெண்டம் தான். பெரிய அளவில் ஒரு ஆல்டர்லாம் ஒன்றும் கிடையாது. 143 பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு choppy market at the same time வந்துட்டு ஒரு டிசெண்டாக வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எங்கே எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி நம்ம டே சார்ட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எகைன் இப்போ வந்து ஒரு பேங்க் Nifty யை வந்து கொஞ்சம் மொமெண்டம் கெயின் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கு. எனக்கு HDFC bank வந்து தொடர்ந்து வந்து சில செஷன்ஸில் வந்து நல்ல நெகட்டிவாக போயிருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த நெகட்டிவிட்டி மிஸ் ஆச்சுன்னு மட்டும் சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கொஞ்சம் மேலே வருன்ற மாதிரி தோணுது. ஸோ இங்கே வந்து ஒரு ரேஞ்சு மாதிரின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தேன் நான். பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ரேஞ்சு மாதிரி இருக்குது. ஸோ ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. சாரி, ஸோ இதை வந்து இப்போ பிரேக் பண்ணோம். இது பிரேக் பண்ணிச்சுனாக்கா நல்லா போகும். பட் இது வந்து பிரேக் பண்ணதும் இல்லையோ வந்துட்டு Nifty வந்து அந்த 24,500 நீட்டாக டச் பண்ணிவிடும். ஸோ இது நல்லா பிரேக் ஆச்சுனாக்கா எகைன் வந்து Nifty க்கு இது ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். 25 கூட வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் அது வந்து எப்படி ஆகுது அப்படின்றது. ஸோ அதே மாதிரி வந்து ஓவரால் ட்ரெண்ட் பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னும் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேங்க் Nifty யில் மேக்ஸ் பெயின் வந்துட்டு 52,500 வீக்லி கான்ட்ராக்டில், அதே மாதிரி பிசிஆர் 0.64 இருக்குது. அதே வந்து மந்த்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது பிசிஆர் வந்து 1.20 நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் இருக்குது. Max pain 52,000.
தென் முக்கியமான மிட் அண்ட் ஸ்மால் 400. இந்த மிட் அண்ட் ஸ்மால் 400 அப்படின்றது mid cap 150, small cap 250, இந்த இரண்டு இண்டெக்ஸையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் மிட் அண்ட் ஸ்மால் 400. ஒரு நல்ல ஒரு ஹொலிஸ்டிக் பிக்சர், மார்க்கெட் பற்றின ஒரு ஹொலிஸ்டிக் வியூ கொடுக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் வந்து இது ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ். ஸோ முக்கியமான ஒரு இண்டெக்ஸ் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பெரிய நல்ல ஒரு கேப் அப் கொடுத்து ஒரு ஹை போன இடம் பார்த்தீங்கன்னாக்கா 20,186. அங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து அதிக அளவு கீழே இறங்குனது. இறங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Nifty மாதிரி வந்து ஒரு கிராஜுவலாக வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுத்துட்டு எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு 52 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய ஓவரால் ட்ரெண்ட் பார்க்கும்போது நல்ல வந்து ஒரு மொமெண்டம்லேயே தான் இருக்குது. ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்குது. லாஸ்ட் செஷனும் சரி, இன்றைக்கி வந்து ஒரு நெகட்டிவ் கேண்டில் காட்டினா கூட வந்து ஸ்டில் வந்து பாசிட்டிவாக தான் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இதுவும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் தெரியல. ஸோ ஃபார் பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் சென்டிமெண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்முடைய மட்டும்தானா, நம்முடைய பிக் பிரதர் யூஎஸ் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது இந்த செஷன், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா டவ் வந்துட்டு ஒரு 121 பாயிண்ட் வந்து நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் 5 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு மார்ஜினல் ஒரு ஃப்ளாட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவு நெகட்டிவ் கிடையாது, ஒரு நியர் ஃப்ளாட் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கலாம். அதே மாதிரி யூகே மார்க்கெட் வந்து கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட்டாக 0.7% வந்து நெகட்டிவில் இருக்குது. அதே மாதிரி யூரோ மார்க்கெட் வந்துட்டு அதுவும் வந்து ஒரு நல்லாவே நெகட்டிவ் சொல்லலாம், மோர் தென் 1% வந்து நெகட்டிவில் இருக்குது. ஸோ ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டவ் வந்துட்டு இப்போ இந்த கேண்டில் பார்க்கும்போது நல்ல ஒரு ரெட் கேண்டிலாக இருக்குது. பட் ஸ்டில் முடியும் போது இது க்ரீன் கேண்டிலாக மாறுதான்னு பார்க்கலாம். பட் எனிவே வந்துட்டு ஸ்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் பயாஸாக தான் இருக்குது. அவங்களுடைய ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் S&P 500 பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நல்ல ஒரு மொமெண்டமில் தான் இருக்குது, ஒரு அப்சைட் மொமெண்டமில் இருக்குது. லாஸ்ட் வீக்கில் இருந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு கேண்டில்ஸ் வந்து பார்க்க முடியல. மேபி பார்க்கலாம், இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் நல்லா சிக்னிஃபிகண்ட்டாக அதே மாதிரி க்ரீன் கேண்டில் வந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது வந்து அகைன் ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே பஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அட்ரஸ் பண்ணலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை நன்றி, பபாய், thank you.